Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா இட்லி மஞ்சூரியன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாமா? ஒரு குட்டி மூணு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், பூண்டு எடுத்திருக்கேன், கார்னிஷுக்கு கருவேப்பிலை பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், மிளகாத்தூள், உப்பு. இப்போ நம்ம டிஷ் பார்த்துடலாமா? இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி ஆன் பண்ணிட்டேன், இட்லி பேன் ஆன் பண்ணிட்டேன், தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம். சின்ன இட்லி தட்டில். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சுட்டுருச்சு. இட்லி எடுத்து உள்ளே வச்சிடலாம். நம்ம இட்லி ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து இட்லி மஞ்சூரியனுக்கான கிரேவி பண்ணிடலாம். மசாலா வானையில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இட்லி மஞ்சூரியனுக்கு தேவையான எண்ணெய். நல்லா மழை பெய்யுது, அதுக்கு காரமாக நல்லா இட்லி மஞ்சூரியன் சாப்பிட்லான்னு இருக்கும். உங்களுக்கு தான் வீடியோ கிளிப்ஸ் எடுத்திருக்கேன், அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம இதில் ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். மஞ்சூரியனுக்கே பூண்டு தான் நல்லா வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு தேவையான உப்பு அப்புறமா சேர்த்துங்க. இப்போ வெறும் வெங்காயத்துக்கு மட்டும் தான் வதங்கிறதுக்கான உப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்மளோட தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதங்கிக்கலாம். நீங்கள் என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டீங்கன்னு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறினோன்னு மசாலாவில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
நமக்கு சோயா சாஸ் போட்டால் நல்லா கிளாஸி லுக் கிடைக்கிது. மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சாச்சு, பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இட்லி நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த இட்லியை மாற்றிடலாம். அதில் மசாலாவில் இட்லி நம்ம போட்டோம், நல்லா அதில் பரட்டி விட்டுக்கலாம் மசாலாவில். நம்ம போட்ட மசாலாக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக எல்லாமே கரெக்டாக இருக்குது லுக்கெல்லாம். நல்லா இல்லை சில் கிளைமேட்டில் மழை பெய்கிறதுக்கு நல்லா ஒரு இட்லி மஞ்சூரியனும் சூடான ஒரு காஃபியும் குடித்தா ஈவினிங் டைம் சூப்பராக இருக்கும். இந்த சில் கிளைமேட்டில் ரொம்ப நாள் இங்கே நல்லா வெயில் தான், இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு. உங்கள் ஊரில் எப்படி கிளைமேட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இட்லி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிட்டு பார்க்கலாம். நமக்கு இப்போ சூடான இட்லி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. கூடவே ஒரு கப் காஃபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.